How are you? இளம்பெண் பிரசவத்தில் உயிரிழந்தார். ஐயோ பாவம். பலாத்காரம் செய்யப்பட்ட இளம்பெண் பிரசவத்தில் குழந்தையும் இறந்து பரிதாபம். See the world, it is very very worst. One lady is admitted for the pregnant to bear a child and uh, had raped, died. அந்த யாராவது குழந்த உண்டா ஆஸ்பத்திரி சேர்க்கணுன்னு எடுப்பாங்களா? என்ன உலகம் ऐसा पेट में जो बच्चे हैं उनका रेप कर दिया। ये दुनिया कैसे रहता है आप देख लो। It is very very worst. உலகத்தில் இது போல் அட்டூழியம் எங்கேயும் கிடையாது. அப்படி ரொம்ப படு மோசமாக உலகம் போய்கிட்டு இருக்கு, கலி உலகம். அது so we are having should tell it's a Kaliyug. இன்று தொடக்கம்னா it is started today. आज शुरुआत करते. திருச்சி அருகே மகளை கொன்று மகளிர் சுயநில உதவிக்குழு தலைவி. தொல்லையால் பெரிது ஏதோ ஒரு தொல்லை இல்லை, மகளை கொன்று அவனும் செத்துரு. எங்கே பாரு கொலை கொள்ளை, டு கில் லைக். அவ்வளோ கோவம் ஆத்திரம். Sign rail sign they have made building சைனில் வந்து இப்போ அந்த பிரிட்ஜி எடுத்துட்டு கேட்டுதாங்க. ब्रिज निकाल के दूसरा बनाने वाले. நிறுவனம்னா நிறுவனம்னா ஆஃபீஸ், அமலாக்க பிரிவுனா custom officer. Okay, going to check it. Custom officer check பண்ண போயிருக்காங்க. ஒரு தொடர் தொடர்ந்துன்னா கண்டினியூஸ்லி, கண்டினியூஸ்னால் போய்கிட்டே இருக்குது. Indian those are live in India, இது இந்தியன் இந்தியாவில் இருக்க இந்தியன் இன்ஸ்டியூட்னா நிறுவனம், கோஆப்ரேட்டிவ்னா இது, அஃபேர்ஸ்னால் பழக்கம், இந்த லவ்ன்ற ப்ரோக்ராம்னா நிகழ்ச்சி. எல்லாவற்றிலும் சலுகை, ஆனால் கொள்ளை லாபம். கடன் மட்டும் எண்பது சதவீதம். பெண்ணை கூட்டு பலாத்காரம் துங்க பிரமுகர். இதாவது ரேப்பிங் வீடு ஒன்று எல்லாம் சேர்ந்து தேவடியா குடிக்கு போக வேண்டியது தானே யாருனாலும். அந்த பிள்ளைகளை போட்டு கிடக்காங்க. தேவடியா குடி திறந்து வச்சுருக்க நூறுரூவா பெரிய லோகம் எட்டு போட்டு ப்ராஸ்டியூட்டு பிச்சைத்துக்கு போக வேண்டியது தானே. கையெழுத்து அனுப்பிகளை அணி சுதந்திர தின வாழ்த்து. To give it சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். அண்டு அரோவானா மீன் it is very big பள்ளி அண்டு பரிசளிப்பு விழா. Used to give gift and celebrate, gift கொடுத்து செலிப்ரேட் பண்ணாங்க. Just celebrate. சுங்க கட்டளை செலுத்த தேவையில்லை. யார் சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தி வச்சு not to give அது பூஞ்சோலைகளை திறந்தார் முதல்வர். They are opening the flower is Kalina, most of them they have died. And பயிற்சி கிரிக்கெட் அடித்துகளை மீட்பு மீட்புனா they have to take it again. அடுத்த உயர் நாட்டுக்குழு. அமோகன்னா மோர் ஜாஸ்தி அதிக. கொடுத்தாலும் பற்றியது சரிதான். கொடுனா கிவ்னா கொடு, தேனா என தியச்சே. போக்குவரத்து முக்கிய பங்கு மேஜருக்கு பாராட்டு. வேறு கொடுத்து எதை விதைக்கிற விதை விதை விதையும் இருப்பான், வினை இருப்பான், நல்ல விதைச்சால் தான் கிடைக்கும். உலகம் முழுவதும்னா வேர்ல்டு ஃபுல், உலகம்னா வேர்ல்டு துனியா முழுவதும்னா ஃபுல். உலகம் அழகு கலைகள் அங்கே பருவ சிலைகளின் அரங்க காலமே உலகம் சுற்று வாலிபனோடு மண்ணை வேந்த கிராமங்கள் மக்கள் செத்த பிறகு தான் மண்ணை வைப்பாங்க, உயிரோடே போயிட்டாங்க. மரணத்தை பார்த்தா living there to gone to சரி ட்ராஜடி. உலகத்தில் இது போல் சோ சோகம் இல்லை, உயிரோடு இருக்கையிலே உண்மையாச்சு எப்படி கோவம் இருக்கக்கூடாது. சரி சா उर्मिला इतना इतना गुस्सा नहीं करना मनते, ये तो जिंदा रहते वो भूमि के अंदर गया, ऐसा पनिश्मेंट नहीं होना मनते, வரவே கூடாது. அப்படி नहीं होना पाहिजे. ஒலிம்பிக் கால்பந்து தேர் பிளேயிங் now. Where is மிரட்டவோ துப்பா. மிரட்டானா த்ரெட்டனிங், த்ரெட்டனிங்னா த்ரெட்டனிங்னா ஒரே குடும்பம்னா ஒன் ஃபேமிலி, ஏகே பரிவார். மிரட் த்ரெட்டனிங்னா அதிகாரம் வந்தது. துரதிருஷ்டவசமானதுன்னா it is a bad one. இப்போ கெட்ட புருஷன் கூட குடிக்காரன் குணம் கெட்டவன் தான் துரதிருஷ்டம்னு சொல்லுவாங்க. Marry worst husband துரதிருஷ்டம். खराब शादी करेंगे तो துரதிருஷ்டம்னு சொல்லுவாங்க. துரதிருஷ்டம் जो खराब पुरुष शादी करेंगे துரதிருஷ்டம். ஆங்கில காலகட்டத்தில் திருத்தம் தேவை. மக்களுக்கு குறைவான நீதி கிடைப்பதற்கு முதலே ஆங்கில ஆட்சி காலத்தில் பண்ணியிருக்கணும். இது இந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் ரூல் பிரிட்டிஷ் ऐसा बनाना வந்தால் தான் ஆட்சியாக தேர்தல் சதம் கீழே போட்டேன். கடவுள் தான் காப்பாற்றிருக்கா. Thanks எல்லாம். கீழே போட்டு டிஸ்பிளே போயிட்டு நான் போயிடும். Don't fall the mobile, if you fall down then display is gone. கீழே போட்டால் டிஸ்பிளே போயிடும், உடைக்காதீங்க. பாரா பிடிச்சோம்னா not treating all equally. அதாவது பாரா பிடிச்சவங்க எடுத்தோன்னா ரெண்டு பிள்ளைன்னா ஒரு பிள்ளைக்கு நிறைய கொடுத்து ஒரு பிள்ளைக்கு குறைய கொடுக்காத பாரா பிடிச்சதுக்கு ஜாஸ்தியாக கம்மி தான். சாங்கிற அரிசி காப்பி இதுதான் பாரா பிடிச்சோன்னு சொல்லுவாங்க. நடுத்தர தொழில்கள்னால் மீடியம் ஆக்குபேஷன். அரசுனா கவர்மெண்ட். சுற்றுச்சூழல்னா என்வரான்மெண்ட். என்வரான்மெண்ட்டாக சுற்றுச்சூழல் வாத்தாவரம்னு சொல்லுவாங்க. வர்த்தமான் வாத்தாவரம். மகாராஷ்டிரா ஒன்றிய பிஜேபி. பெண்களில் பாலியல் செய்தால் டாக்டர், டாக்டர் தான் தெய்வம். वो डिस्टर्बेंस देते हैं, भगवान बोलते डॉक्टर को वो तो பாலியல் கரைங்க தான். சட்டவிரோத தங்கியிருந்த வங்காளதேசர் கைது. Some of the without Aadhaar card they staying then they Aadhaar card is very very important. Aadhaar card இது இல்லைன்னா அங்கே இருக்க முடியாது, குடியுரிமை கிடையாது. ஆதார் கார்டு நிறைங்கிறது குடியுரிமை நியாயம் உनको. பெண்களை கொன்று என்ன தான் கொலை கொலை பண்ணுதானுல. பட உலகை சாடிய தனு ஸ்ரீ தத்தா. அதுக்கு சான்ஸ் கிடைக்க கஷ்டம். It's very difficult to get a job in picture also. Picture கிடைக்க ஈஸி கிடையாது, ரொம்ப திறமையான அழகு வேணும், அட்ஜஸ்ட் பண்ண அதெல்லாம் உண்டு. பிக்சரில் நீங்கள் தான் ஒவ்வொரு அட்ஜஸ்ட் करने का खूबसूरत होना चाहिए, அட்ஜஸ்ட் करने का. கொல்லப்பட்டன தனியில் தீவிரம் கில்டு மருகிய மாதிரி பணினா ஜாப்னா வேலை பணின்னு சொல்லுவாங்க. தீவிரம்னா டூயிங் வெரி ஃப்ரெஷ். தீவிரம்னா ரொம்ப மும்முரமாக இருக்கிற. அரசு சார்பில்னா that side, government side. அதிபருடன் எப்படிப்பட்ட உச்ச நீதிமன்ற உத்தரவு. In all places, either it is a parliament also, we have to follow the நீதிமன்றம். So Supreme Court, High Court, that their word is last, like God's word. அதனால் என்ன தப்புனாலும் நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் என்ன உத்தரவிடுதோ அதுதான் அதான் கடைசி ஃபைனல். பெருநகர் செய்திகள்னால் பிக் சிட்டி நியூஸ்னால் கவர், நியூஸ்னால் செய்தி கவர் சொல்லுவாங்க. தமிழ்நாடு உடனே சரக்குல அது ஏதோ மோதி இதாகிட்டு விளையாட்டு செய்திகள். ஸ்பெயின் அணி வெற்றி. ஸ்பெயின் அணி கெட்ட சக்ஸஸ். பயனில் நகை பறித்த பெண் கைது. இந்த பையனை வந்து நகை எடுத்துருக்கா. So we have to take care of it and our travelling has taken the chain and everything, so we take care of. தூங்குனால அப்படி எடுத்திருக்கா. விளக்கு பூஜைன்னா we have to give it to God. So to remove the eradication of the dark of the devil and everything, have to light. அப்புறம் பூச்சி அப்புறம் பேயெல்லாம் இருக்கும் இருட்டில், அதுக்காக லைட்டு பொருத்தணும். கலக்க நேரம் Tuesday and Friday got to வைக்க லைட்டு. டியூஸ்டே ஃப்ரைடே கண்டிப்பாக லைட்டு பொருத்தணும். சாமியார் லைட்டில் வந்து பகவான் ஆஜா தேஸ்க light. The men took seven step back after Me Too movement. டுக்குன்னு எடுக்குது லகரேரியா, ஸ்டெப்னா படிகள், பேக்குனா பின்னால் போகுது, ஆஃப்டர்னா முன்னால், மென்னுனா மனுஷன் ஆத்மின்னு சொல்லுவாங்க. மூமெண்ட்டுனா ஜகா சோடுக்க துஸ்ரா ஜகா ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகிறது. மீனா டூனா டியூனா அதுக்கும் சேர்த்து அப்படின்னு சொல்லுவாங்க. பட்ஜெட்டு. ப்ரைஸ்னால் விலை. முந்நூற்றி எழுபத்தேழு உள்கட்டமைகள் மூணு புள்ளி ஒம்பது நாலு லட்சம் கோடி கூடுதல். எப்பா ரைஸ் எவரிதிங். தமிழத்துறை மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தில் வரைக்கும் அதனார். இதெல்லாம் தற்கொலை மிரட்டல் மிரட்டி விடுதாங்க, ஏமாத்தாங்க சிலவங்க, அதுக்கு மிரட்டி விடுவாங்க. சும்மா வச்சுக்கிட்டு எடுத்து எடுத்து தங்கைக்கு பாலியத்தலோட பாவி அண்ணன் தங்கையை கொடுப்பானா கலி உலகம். அண்ணன் தங்களுக்கு செக்ஸ் ஹராஸ்மெண்ட், அதான் பாலியல் சொல்லுவாங்க. தக்லீஃப் தேத்தா உனக்கு சோதித்தா ஐசா வேலியாக பயிராக மேஞ்சவனுக்காக இருந்தால் எப்படி இருக்கும்? பாதி பட்டியல்னா அஃபெக்டட் காலம்ஸ். பட்டியல்னா என்னது? காலம்ஸ். பின்னா is R was வேர் அப்படி யூஸ் பண்ணுறது. சிக்ஸ்டி வருது out of hundred sixty two. அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு சொல்லுவோம். வாட்டர்னா தண்ணி, பானி. ஓப்பன்னா திறக்கிறது, கோலோ கொலை. மும்பையில் டீஸ்னால் மும்பையில் உள்ள பெருநகர் செய்தினா பிக் சிட்டி நியூஸ். அண்டு விழான்னா ஃபங்க்ஷன். ஓகே. மத்திய மந்திரினா சென்ட்ரல் மினிஸ்டர், மத்திய மந்திரி. தருவார். பங்கேற்புன்னா பார்ட்டிசிபேட்டுனா பங்கேற்பு. உதர் ஆயா ஹை சப் மில் கயா மிலா ஹை. ரயில்னா ட்ரெயின், ரயில். ராசி பலன்னா டு சீ த ராசி பலன். மேல் கொரோனா இப்போ இல்லை, Corona is not that, don't afraid. இப்போ இல்லை. அலசல் இது சர்வதேச விருது பெற்ற ஆசிரியருக்கு இந்த கொரோனா உடல் அது. டீச்சர் ஹேஸ் காட் சர்வதேச லெவல் ப்ரைஸ். வேறு நம்ம பாடகரே எடுத்துகிட்டு விஷால் படப்பு taken this corona taken this அவர் பாலசுப்ரமணியம் அவங்களே எடுத்துகிட்டு பாவம். இது என்னோட கீழே கீழே விழுது. ஐயா இங்கே விழுந்துச்சு. சங்காருக்கு மரண தண்டனை விதிக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட பெண் குடும்பத்தின் ஆவேசம். Sometime it is depend upon the audience that we have to accept. Audience என்ன சொல்லுவாங்களோ சில நேரம் அதை கேட்கணும். மர்மச்சால்னா த்ரில்லிங் இன் டெத், ஆச்சரியமாக இருக்குது. அதான் மர்மச்சால். இந்த picture is to have it. பிக்சரில் பார்க்க மர்மமாக இருக்குது, த்ரில்லிங்னு சொல்லுவாங்க. ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. தற்கொலைன்னு விட்டு கில் அவர் செல்ஃப், தூக்கு போட்டு ஏதாவது ஸ்லீப்பிங் டோஸ் போட்டு அது சாவுது தான். குத்க குத்க மாண்டாழ்த்த மழைனா ரெயின் பானின்னு சொல்லுவாங்க. வயதுனா ஏஜு, உமர் சொல்லுவாங்க. எண்ணிக்கைனா எண்ணிக்கைனா மெஷர்மெண்ட், மாப்தேன்னு சொல்லுவாங்க. சங்கனக்கான்னு சொல்லுவாங்க. அதிகரிக்கிற சங்கனக்கானா சென்சஸ் ரிப்போர்ட்டு. மக்கள் தொகை அதிகரிப்புனா ஜாஸ்தினா மோர். விகாஸ் கர்த்தே முத்தான மாதிரியா ஜனதாய மரபு, மரபுனா ஹெரிடிட்ரி, அந்த பரம்பரை, ஒன்று விட்டு ஒன்று வருது பரம்பரை. அந்த டிவி நடிகை சித்ரா தற்கொலை because of tension in mother is to tell somebody husband cinema. வேறு ஏதாவது அவங்களுக்கு டென்ஷன் எத்தனை பேர் தற்கொலை பண்ணியிருக்காங்க அப்படி. ஒரு படிக்கணும் டு ஸ்டடி தொழிலாக தற்கொலை ஏதாவது என்னத்தையாவது ஃபால்ட்டின்னு ஏதாவது மருந்து இருந்து குடிச்சு செத்துருதாங்க சிலவங்க. तो कुछ का खा के मर जाते हैं, सुसाइड कर जाते हैं. ऐसा இருந்ததுன்னா it is there. தேர்னா இருக்குதுன்னு அர்த்தம். சரியானனா கரெக்ட், சரி, சரியான. ஓகே. போலீஸ் நிலையம், போலீஸ் ஸ்டேஷன். போலீஸ்னால் ஹவல்தார் சொல்லுவாங்க. ஸ்டேஷன்னா நிலையம், நிலைய. ரசிகர்களுக்கு சூர்யா வேண்டும். ரசிகன் those like the actor sir ரசிகர். ரசிகா ரசிகா நிரஜ கோடு ரசியா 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 என திருடி கண்ட இட ரசியா ரசியா அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாம் பாகத்தில் கண்ணது இது தகவல். ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியைச் சேர்ந்த அதிமுக எம்எல்ஏ மனைவி மகளும் எல்லாத்துக்கும் கொரோனா எப்படி தான் வந்ததுன்னு தெரியல, அப்படி வந்திருக்கு எல்லா இடத்துக்கும். போலீஸ் பற்றி to keep it. இருபது மீது சரமான தாக்குன்னு அதை டு ஃபைட்டிங். தகாத உறவுன்னா wrong wrong relation. Husband keep relation with others, wife it is a wrong relation. தப்பான உறவு, ஒருத்தங்க ஒருத்தங்க மேலே இருக்கிறது வந்து தப்பாக தப்பான உறவு. பெருநகர் செய்திகள் பிக் சிட்டி நியூஸ்னால் இது கவர். சுதீஷ் வந்து கொலை பண்ணி ட்ரங்க்ஸ் வச்சுக்கிறது தற்கொலை முடிச்சிட்டாங்க. அப்படி தான் இருக்குது உலகம் பூரா. நல்ல ஆக்டரு, பாவம். அந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகக்கூடாது. அடிமைப்பட்டு லவ் பண்ணதோடக்க லவ் பண்ணி அவங்கள கொன்னுட்டாங்க, பாவம். பாவம் சும்மா விடாது. யூஸ்னா உபயோகப்படுத்தாது. உபயோஜனிக்கிய சைஸ்னால் அளவு, சைடு கட்டுன்னா வெட்டுறது. அரசன் நன்று கொள்ளும், தெய்வம் நின்று கொள்ளும், கொடுமைக்காரங்களே நின்று தான் கொள்ளும். நம்ம யாருக்கும் தெரியக்கூடாது, நினைக்கக்கூடாது. சாமி வந்து வச்சு தான் செய்யும், சாமி விடாது. அதே போல் யாரெல்லாம் கொன்னாங்களோ அந்த ஆவியும் விடாது. சரி, இந்த ஆவி வந்து விடாது. சரி, நெகட்டிவ்னா எதிர்மறை, உல்ட்டா. ஸோ நெகட்டிவ்னா அது wrong thing. Jesus commitment was not following. ஜீசஸை பற்றி கமிட்மெண்ட் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணால் அதெல்லாம் நெகட்டிவ். ஃபாலோ करता है making Jesus commitment is positive, is negative. யாரெல்லாம் ஏசப்பா சொல்றதை செஞ்சாங்கன்னா அது பாசிட்டிவ். ஏசப்பா சொல்கிறது ஃபாலோ பண்ணாங்களா நெகட்டிவ். ஜீசஸ் ஃபாலோ उसको फॉलो करेंगे तो पॉजिटिव है, जो नहीं उसका நெகட்டிவ். தனுஷுக்கு மிரட்டல் விட்டுருக்காங்க யாரும் ஏன் நடிகர் அவங்கள போய் மிரட்டல் விட்டுருக்காங்க. இது என்னடா கீழே கீழே விழுது மொபைலு. இதுக்கு இன்னைக்கு சாவு நம்ம பத்து பத்துன்னு விழுது, கடுப்பாக இருக்குது. எதுவும் தர விழுந்துட்டு. ம் ம் नीचे गिरते है, என்ன செய்ய.
பூனாவில் நள்ளிரவில் பயங்கரம். நள்ளிரவுனா மிட் டுவெல் ஓ கிளாக் பேய் வர நேரம். என் மேகமே என் மேகமே அப்படின்னு வரும் பேய் பன்னெண்டு மணிக்கு. மன்னவனே அலாமா கண்ணீரை விடலாமா, உயிராய் நான் இருக்க என் உயிராய். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்னால் மணி நேரம். இந்தியாவில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நேரம்னா நேரம்னா மணினா நேரம், காலம்னு சொல்லுவாங்க, வகு சொல்லுவாங்க. மணினா நேரம்னா டைமு, டைம்னா நேரம், வகு காலம்னு சொல்லுவாங்க. மணினா மினிட்டு, எத்தனை நிமிஷம், ஒரு ஒரு மணி நேரமா ரெண்டு மணி நேரம். ஒன் ஹவர்னால் ஹவர்னால் மணினா கண்டேன்னு சொல்லுவாங்க. நிமிஷம்னா மின்ட்டானி சொல்லுவாங்க. அப்புறம் மாதிரி பேசுவாங்க மின்ட்டானி. செகண்டுக்கு ஹிந்தி மராட்டி மாலும் नहीं आप देखो வழக்குனா கேஸ் அவங்க செய்ததுக்கு அவங்களுக்கு வந்து போலீஸ் எஃப்ஐஆர் பண்ணி கேஸ் போடுவாங்க. கேஸ் மாப்புனா விளக்குமாறு ஜாடு, மாப்புனா என்னது விளக்குமாறு ஜாடு சொல்லுவாங்க. மவுண்டன்னா மலை, பர்வட் சொல்லுவாங்க. மீனா என்ன, தாய்க்குட்டியான குப்பையில் வீச ரெண்டு பேர்களுக்கு சாக்கு பைகள் வைக்க விட்டு தாய்க்குட்டி ஏதோ ஒரு குட்டியை வந்து வெளியே எறிஞ்சிருக்காங்க. அங்கே கலக்கு போட்டிருக்காங்க. To throw it out. பொதுமக்கள் சாலை மறியல். கோயில்பட்டியில் சாலை மறியல் பண்ணியிருக்காங்க. If you have any problem, if you take the strike, then only government will take care of it. ரோட்டை கிட்ட மறிச்சா கவர்மெண்ட் பார்க்கும். அதுக்கு தான் ரோட்டு வந்து கரெக்டாக கவர்மெண்ட் देखते इसके लिए ऐसा करता. மலை ஏறி எஸ்ஐ சாவு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டு போகுது. சதுரகிரி மலை to go to mountain S I died. மலை ஏறி இருக்காங்க, நெஞ்சு வலி வந்து சாப்பிட்டுட்டாங்க. உங்களுக்கு எஸ்ஐ டைடு பாவம். நெஞ்சு வலி வந்தவங்களாம் those are heart attack don't go to climb the mountain. நெஞ்சு வலி வந்துச்சுன்னா மவுண்டன்லாம் போகக்கூடாது, அப்புறம் ஹார்ட் அட்டாக் வந்துடும். जो सिर दर्द रहेंगे तो वो पर्वत में नहीं ऊपर चलना मानते तो हार्ट अटैक के भी मर सकते हो। ऐसा நெஞ்சு வலி வந்தால் if you have heart attack, patient weak, pressure, sugar, you don't go to mountain, get heart attack. அதாவது ஹார்ட் அட்டாக் வந்தவங்க வந்து சுகர் ப்ரெஷர் இருந்தால் மேலே போகக்கூடாது. அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு அந்த சாக நேரம் இருக்கும். அது ஹார்ட் அட்டாக் ப்ரெஷர்லாம் போகக்கூடாது. பரபரப்புனா வேறு very busy, sometime having issue யாராவது you don't know what you have to do. அதுதான் பரபரப்பு. அப்படி பட பட படன்னு இருக்கும். அப்போ ஏதாவது ஆக்சிடென்ட் இறந்துட்டாங்க, யாரும் கூப்பிட்டாங்க பரபரப்பு.
Died and ambulance come there. அது வர வர குடுகுடுன்ட்டு இருப்பாங்க. வெளியிட்டு விழாவில் பங்கேற்பு. They are participate எல்லாம் பங்கேற்பாங்க. அதில் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய சேருவாங்க. விழாக்கள் அதையும் சேர விடாமல் கொரோனா எடுத்துகிட்டு பார்ட்டிசிபேட் रहेंगे तो सब मिलजुल कर रहेंगे तो उसको कोरोना उसको भी नहीं बोला. நாடு முழுவதும்னா தேர்வு. நாடு முழுவதும் ஆயிரத்தி முப்பத்தி ஏழு பேர் தேர்வு. எதுக்குன்னு தெரியல, யூடியூப்பை பார்த்து கண்டுபிடிச்சிக்காங்க. தேர்வுனா செலக்டடு, சுன்லியான்னு சொல்லுவாங்க. செலக்டட்னா அவங்களை கண்டுபிடிச்சிருவாங்க, சுன்லியான்னு சொல்லுவாங்க. விருதுன்னா gift. Okay, according each and every things are having the special gift. ஒன்று ஒன்றுக்கும் ஒரு கிஃப்ட் இருக்கும். அதுக்கு வந்து மணி, to get a job and everything is to get. அதுக்கு வந்து பைசா அதெல்லாம் இதெல்லாம் கொடுப்பாங்க. அதில் அடுத்து பாசம் மகன் மீது. There is a likeness in the son. பேர் தான் having the likeness in the two sons. So younger son I have given forty lakhs more, younger elder son also forty lakhs. சொத்து பொருள் எழுதி கொடுத்து பிச்சைக்காரி, அதான் ஒரு பாசம். சூப்பர் மர பச்சை கற்றுக்க பிச்சாரி சகர் கருத்து எல்லா பிள்ளைகளுக்கு பிச்சைக்காரிகளாக இருக்காங்க, அதான் பாசம். அதான் उसको देखो मैं बेचारे ऐसा कर करे तो इसका பாசம் बोलते. லைக்னஸ்னால் பாசம், பசம், லவ்னா காதல், கேரு சொல்லுவாங்க. ப்ராப்பர்ட்டினா சொத்து, சீஸ். ஓகே, தூ சீஸ் படி கே மஸ்து மஸ்து தூ சீஸ் படி கே மஸ்து. பாசத்தில் ஒரு பாட்டு. பாசம் பாசம் பந்த பாசம் பாசம் பந்த பாசம், பிறக்கும்போது கூட பிறக்கும் ரத்த சம்பந்தம், பிறக்கும்போது கூட பிறக்கும் ரத்த சம்பந்தம், பந்தம் பாசபந்தம் பாசபந்தம், தகப்பன் மகளின் அந்தம் எல்லாம் பிறந்தவர் வீட்டில் வாழும் வரை நல்லவன் ஒருவன் நாயகியானா நரபந்தம் இறுதி வரை, நரபந்தம் இறுதி வரை, பந்தம் பாசபந்தம் பந்தம் பாசபந்தம், பிறக்கும்போ பிறக்கும் ரத்த சம்பந்தம், பிறக்கும்போது கூட பிறக்கும் சம்பந்தம், பந்தம் பாசபந்தம் பந்தம் பாசபந்தம், தகப்பன் மகளின் சொந்தம் எல்லாம் பிறந்தவர் வீட்டில் வாழும் வரை அவன் நல்லவன் ஒருவன் நாயகியானா இரு பந்தம் இறுதி வரை நரபந்தம் இறுதி வரை, பந்தம் பாசபந்தம் தம் பாசபந்தம்.
ஒரு கோடினா ரூபாய் ஒரு கோடினா ஒன் கரோடு. மகாராஷ்டிரானா மகாராஷ்டிரா. பெட்ரூம் சீன் நடிகை அஞ்சலி ஓ ஓப்பன் டாக். பெட்ரூம் சீனில் mostly the actors they have to see the first night scene. அடித்து கொலை to beat it and kill. மரண தண்டனை those are killing other get life long put it in jail and get hang it. யாரையும் கொலை பண்ணாதீங்க, கொலை பண்ணால் தூக்கில் போட்டு கொன்றுவாங்க. யோசிக்க அங்கே இருக்க மர்டர் ஆஸ்க்குனா கேட்குறது, பூச்தேன்னு இல்லைன்னா நைட்டு வேறு having the food that is dinner. ராத்திரி சாப்பிட்றது தான் டின்னர் சொல்லுவாங்க. நைட்டு கானா கத்தே டாக்ஸ்னு பேசுறது. போலோ சங் டேனா நாலு, பிஃபோர்னா முன்னால் நினைக்கிறேன், ஆஃப்டர்னா பின்னால். கன் கன்வென்ஷன் கன்வென்ஷனாக you to talk it. தனியார் ஆஸ்பத்திரியில் தீ இந்த separate. So this so if it's because of heat also the using the electric wire and because of heat also it is happening. அதாவது எலக்ட்ரிக்கில் வந்து லீக்கேஜ் எது இருந்தாலும் கூட தீ பிடிக்க சான்ஸ் இருக்குது. So it is leakage in the current also it has cover அக்கா இந்த ஆஃபீஸ் வேறு முடி வெட்டிட்டு கொரோனா ஸ்டைல் ஆகிட்டு சலூன் திறக்கல ஆஃபீஸ் போகிற அவசரத்தில் அவரே முடி வெட்டிக்கிட்டார். அது corona style. Office shop is not open, they to cut hair, so it is corona style அப்படின்னு ஆகிட்டான். வாகனம் மீது பைக் ஏறி மாணவன் சாவு. இதெல்லாம் வருது, கஷ்டம்தான். So it is very difficult survive in this world.